அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு கணக்கில் பயிற்சி 1.1ல் ஆறாவது கணக்கு பார்க்கலாம். So exercise 1.1 8th maths question number 6. பின்வரும் விகிதமுறு எண்களின் தசம வடிவத்தை எழுதவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பின்வரும் விகிதமுறு எண்கள், விகிதமுறுனா ரேஷனல் நம்பர்ஸ். ஸோ இது வந்து டெசிமல் நம்பர்ஸுக்கு மாற்றணும். So convert rational numbers into decimal numbers. Okay, so 1/11 first one பார்க்கலாம். 1 divided by 11. So இதை எப்படி பண்ணலாம்? டைரெக்டாக நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். 1ஐ 11ஆல் டிவைட் பண்ணோம். ஃபஸ்ட்டு டிவைட் பண்ண முடியாது, அதனால் 0 வச்சு ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறோம். ஓகேவா? ஆக்சுவலாக பாயிண்ட்டு மட்டும்தான் வைக்கணும். ஸோ பாயிண்ட்டு தெரியாதுன்றதுனால முன்னாடி 0 வச்சு அந்த பாயிண்ட்டு நல்லா தெரியும். சரியா? பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு இங்கே ஒரு 0 வைக்கணும். இப்போ டிவைட் பண்ண முடியுமா அப்படின்னு செக் பண்ணோம்னா மறுபடியும் முடியாது. ஓகேவா? 11 வந்து பெரிய நம்பர், 10 வந்து சின்ன நம்பர். அப்போ மறுபடியும் இங்கே என்ன பண்ணணும்? பாயிண்ட் வைக்கக்கூடாது, இதுக்கப்புறம் 0 வச்சுக்கணும். ஒரு முறை பாயிண்ட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் எத்தனை முறை வேணால் 0 வச்சுக்கலாம். ஓகேவா? ஒவ்வொரு ஸ்டெப்பும் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஒவ்வொரு ஜீரோவாக ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பாயிண்ட் வச்சுட்டோம், ஏற்கனவே ஒரு 0 வச்சுட்டோம். இப்போ மறுபடியும் வந்து கோஷியன்ட்டில் ஈவில் வந்து ஒரு 0 வச்சுட்டா கீழேயும் வந்து ஒரு 0 வச்சுக்கணும். ஓகேவா? இப்போது 100ல் எத்தனை 11 இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும். 9 11s are 99, மறுபடியும் 1. ஓகேவா? ஸோ மறுபடியும் டிவைட் பண்ண முடியுமா 11ஆல்? முடியாது. அப்போ இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0. இப்போ டிவைட் பண்ண முடியுமா? முடியாது. மறுபடியும் இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, மறுபடியும் 9, 99, ரிமைனிங் 1. ஸோ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் பாருங்கள், 1 divided by 11 is equal to 0.09009 அப்படியே போயிட்டே இருக்கும். 3 புள்ளி வச்சு முடிச்சிடணும். ஓகேவா? அடுத்த கணக்கு செகண்ட் ஒன், 13/4. சரி, இந்த மாதிரி கணக்கை நம்ம என்ன சொல்லணும், என்ன பண்ணணும்னு சொல்லணும்? ஸோ இந்த 4 கீழே இருக்கிற இந்த 400 டினாமினேட்டரை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் 10ஓட மல்டிபிள்ஸ், அதாவது 10, 100, 1000 இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் வரும் அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறோம். ஓகேவா? இப்போ நம்ம 25ஆல் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னா நமக்கு 100 வரும். அதனால் மேலேயே கீழேயும் 25ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ கீழே வந்து டினாமினேட்டரில் 100ன்னு வந்துடும். மேலே என்ன வரும் பாருங்கள், 325. ஓகேவா? 5 1 5 1 6 7 25. ஓகே, 325 வருதா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், 2 டிஜிட் இங்கே 100ஆல் டிவைட் பண்ணும்போது இந்த கடைசி இருக்கிற பாயிண்ட்டு 2 டிஜிட் முன்னாடி போயிடும். அப்போ ஆன்சர் 3.25ன்னு வரும். ஓகே, சரி, ஒரு சில நேரத்தில் சார் எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வர மாட்டேங்குது, இதையே பண்ணலாமா அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். அது எப்படி வருது பாருங்கள், 13 4ஆல் டிவைட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதுக்கு மட்டும் கலர் மாற்றிக்கலாமா? பிளாக் கலர் போடுறேன். ஓகே, 4 டேபிளில் 3 4 are 12ன்னு வருமா? ரிமைனிங் 1ஆ? சரி, 1 4ஆல் டிவைட் பண்ண முடியாது, அதனால் பாயிண்ட் வச்சுக்கிட்டு இங்கே 0 வச்சுக்கிறோம். அடுத்து 2 4 are 8, remaining 2. ஓகேவா? அடுத்து ஒரு 0. 5 4 are 20, remaining 0. அப்போது 3.25. இங்கேயும் 3.25 தான் வரும். ஓகேவா? ஆன்சர் ஒரே மாதிரி தான் வரும், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதிலே போடுங்க. ஓகேவா? அப்போ 13/4 is equal to 3.25. சரி சரி, இதெல்லாம் எரேஸ் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ மூணாவது கணக்கு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ மூணாவது கணக்கு மைனஸில் இருக்குது, மைனஸ் அப்படியே இருக்கட்டும், நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஆன்சர் போடும்போது -18/7. ஸோ என்ன பண்ணுறோம்? ஸோ 18ஐ 7ஆல் டிவைட் பண்ண போகிறோம். 2 4 7 are 14, remaining 4. மறுபடியும் 4 வந்து 7ஆல் டிவைட் பண்ண முடியாது, அதனால் ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டு இங்கே ஒரு 0 வச்சுக்கலாம். 5 7 are 35, remaining 5. அடுத்து ஒரு 0 வச்சுக்கிறோம். 7 7 are 49, remaining 1, ஒரு 0 வச்சுக்கலாம். 1 7 are 7, remaining 3, ஒரு 0 வச்சுக்கலாம். 4 7 are 28, remaining 2, 0, அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். -18/7 is equal to, இங்கே நம்ம மைனஸ் மிஸ் பண்ணிட்டோமா? ஸோ இங்கே ஒரு மைனஸ் போடுங்க, இங்கே ஒரு மைனஸ் போடுங்க, ஆன்சர் வந்துடுது. -2.5714. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அடுத்து so fourth one, fifth one. Okay, இதில் நான் ஃபிஃப்த் ஒன் மட்டும் போடுறேன், ஃபோர்த் ஒன் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? ஸோ ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், -3 1/2. ஸோ இந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த 3 1/2 மட்டும் பாருங்கள். 3 2 are 6, 6 plus 1 divide by 2. அப்போ இதனுடைய வேல்யூ -7/2. ஓகேவா? இப்போ நான் சிம்பிளாக என்ன பண்ணுறேன், மேலேயும் கீழேயும் 5ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். -35 divide by 10. So 10 வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும், இந்த 0 கேன்சல் பண்ணுறதுக்கு 0.1 டைம் வந்து லெஃப்ட் சைடு மூவ் பண்ணணும். அப்போ -3.5 தான் நமக்கான ஆன்சர்.
ஓகேவா? சரி, இதே போல் ஃபோர்த்து வந்து உங்களை ட்ரை பண்ண சொன்னேன். நான் வேகமாக போட்டுடுறேன், உங்களுக்கு புரியுதான்னு மட்டும் பாருங்கள். 5 plus 2 by 5 equal to 7 by 5 into 2 by 2. So 14 by 10 is equal to 1.4 அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும்னா 5 ones are 5 plus 2, 5 plus 2 divided by 5, 7 by 5. So கீழே 5 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 10 வரும். அப்போ மேலே 7ஐயும் 2ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம், 14. 14 by 10 is equal to 1.4. Okay, seventh one பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட விகிதமுறு எண்களுக்கு இடையில் ஏதேனும் 5 விகிதமுறு எண்களை பட்டியலிடுக அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நிறைய மெத்தட் போடலாம், எப்படி வேணால் போடலாம். ஓகேங்களா? நான் ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்லித்தரேன், உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஒன் -2 and 0ன்னு கொடுத்துருக்காங்களா? கொடுக்கப்பட்ட விகிதமுறு எண்களுக்கு இடையில் ஏதேனும் 5 விகிதமுறு எண்கள், 5 ரேஷனல் நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த 5 ரேஷனல் நம்பர்ஸ் கேட்கும்போது நம்ம என்ன பண்ணோம், இதோட ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். ஓகேவா? 6. அப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம -2வை 6 by 6ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அடுத்து 0வையும் 6 by 6ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ -2வை 6 by 6ஆல் மல்டிப்ளை பண்ணால் -12 by 6ன்னு கிடைக்கும். இங்கே 0 அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஓகே, அடுத்து இந்த மைனஸ் இங்கே நம்பர் லைனில் பாருங்கள், 0 இங்கே இருக்கும், -12 by 6 இங்கே இருக்கும். ஸோ இடையில -1 by 6, -2 by 6, -3 by 6, -4 by 6, -5 by 6 இந்த மாதிரி போயிட்டே வந்து -11 by 6, -12 by 6ன்னு வருமா? ஓகே, இதுக்கு இடையில இருக்க ஏதாவது ஒரு 5 நம்பர் எடுத்து எழுதிடுங்க. ஓகேவா? இல்லை வரிசை அதனால் ஒரு 5 நம்பர் எடுத்து எழுதிடுங்க. இப்போ நான் எழுதுன்னா இடையில் உள்ள 5 விகிதமுறு எண்கள் முறையே அப்படின்னு எழுதிட்டு -1 by 6, -2 by 6, -3 by 6, -4 by 6 மற்றும் அண்ட் -5 by 6, அவ்வளோதான். ஓகேவா? சரி, அடுத்து ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ஸோ இந்த கணக்கில் -1 by 2 and 3 by 5ன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த கணக்கில் பாருங்கள், டினாமினேட்டரில் அங்கே ஏற்கனவே ஒரு நம்பர் இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி டினாமினேட்டரில் ஏற்கனவே ஒரு நம்பர் இருந்ததுன்னா என்ன பண்ணணும், இந்த நம்பரை மாற்றி மல்டிப்ளை பண்ணிக்கணும். -1 by 2 into, so இங்கே டினாமினேட்டரில் என்ன நம்பர் இருக்குது, 5. அந்த நம்பரை இங்கே மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அதே போல் செகண்ட் நம்பர் 3 by 5 எடுக்கும்போது இதுக்கு முன்னாடி டினாமினேட்டரில் என்ன இருக்குது, 2, அதை மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்க, -5 by 10, 6 by 10, அவ்வளோதான். இப்போ நம்பர் லைன் போட்டு பார்க்கலாமா, எங்கே வரும்னு பார்க்கலாமா?
ஸோ இங்கே 6/10 வந்ததுன்னு வச்சுங்களேன். இதுக்கு முன்னாடி 5/10, அடுத்து 4/10, அடுத்து 3/10, அடுத்து 2/10, அடுத்து 1/10, அடுத்து 0, அடுத்து -1/10, அடுத்து -2/10, -3/10, -4/10, -5/10. ஸோ இதுக்கு இடையில எதனா ஒரு 5 நம்பர் எடுத்துக்கலாமா? ஓகேவா? நான் இங்கே ஆக்சுவலாக நம்பர் லைன் ரஃபாக போட்டேன், இருந்தாலும் நீங்கள் நம்பர் லைன் போட்டு வச்சுங்க, அப்போ தான் வந்து எக்ஸாமுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ ரஃபாக போடணுன்ட்டு வேகமாக போட்டேன். இப்போ தான் தோணுது, நீங்கள் நம்பர் லைன் இதுக்கு இந்த சம் போடும்போது இதுக்கு கீழே நம்பர் லைன் போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இது கீழே எதனா ஒரு 5 நம்பர் எடுத்து நீங்கள் ஆன்சர் எழுதிக்கலாம். ஓகே, அடுத்த சம் பார்க்கலாம். எரேஸ் பண்ணிடலாம். 1/4 7/20. ஓகே, ஸோ கொஷின் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ 1/4 7/20. இப்போ தான் பார்த்தோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? மேலேயும் கீழே 6ஆல் பெருக்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஏன் 6? மினிமம் 5 நம்பர் வேணும், அதனால் 5க்கு அடுத்த நம்பர் எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ இங்கேயும் மேலேயும் கீழே 6ஆல் பெருக்கியிருக்கணும். ஆனால் நமக்கு இங்கே டினாமினேட்டர் ஒரே மாதிரி, பகுதி ஒரே மாதிரி கொண்டு வரும்போது நமக்கு 6 நம்பர் 5 நம்பரை விட அதிகமாக வந்ததுன்றதுனால நம்ம 6ஆல் பெருக்கல. ஓகேவா? அதே தான் இங்கேயும் நம்ம இங்கே டினாமினேட்டரை ஒரே மாதிரி கொண்டு வந்துட்டு தான் அப்புறம் 5 நம்பர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? இங்கே நமக்கு டினாமினேட்டர் ஒரே மாதிரி இருக்கான்னா இல்லை. இங்கே என்ன பண்ணோம், இதை வந்து இந்த ரெண்டு வந்து இங்கே மேலேயும் கீழே மல்டிப்ளை பண்ணிக்கணும். இங்கே வந்து இந்த டினாமினேட்டர் 5 வந்து மேலேயும் கீழே மல்டிப்ளை பண்ணணும். அதே போல் இங்கே பண்ணோம்னா நமக்கு வேல்யூ ரொம்ப பெருசாக போகும். அதுக்கு என்ன பண்ணுறேன், இங்கே 4 வந்து எதால் மல்டிப்ளை பண்ணால் 20 ஆகும் பாருங்கள், 5ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இங்கேயும் 5ஆல் மல்டிப்ளை பண்ணிடணும். ஓகேவா? இதுதான் ப்ரொசீஜர். ஓகேவா? ஆனால் நமக்கு இங்கே 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் இதில் 5 நம்பர் வராது. அதனால் நம்ம இங்கே யூஸ் பண்ண அதே ப்ரொசீஜரை இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். 1/4 into 20/20, 7/20 into 4/4. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே பாருங்கள், 20 டிவைட் பை 80. இங்கே பாருங்கள், 28 டிவைட் பை 80. ஓகேவா? 20 divide by 80, 24 divide by 80. So இப்போ நம்பர் லைன் போடுங்க. இங்கே 20 டிவைட் பை 80 வருதுன்னு வச்சிங்களேன். அடுத்து 21, அடுத்து 22 divide by 80 divide by 80 அப்படியே போட்டுக்கலாம். 23, 24, 25, 26, 27, 28. நம்பர் லைன் பெருசாக போகும். டிவைட் பை 80 நீங்கள் போட்டுக்கோங்க.
ஓகே, இடையில் எத்தனை கேட்டிருக்காங்க? 5. ஸோ 21லேருந்து 27 வரைக்கும் நமக்கு 7 கிடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். 21/20 80, comma 22/80, comma 23/80, 24/80, 25/80. ஓகேவா? ஸோ இந்த லாஸ்ட் ஒன் பார்க்கலாம். -6/4 -23/10. ஸோ அந்த -6/4 அதே கண்டிஷன், மேலேயும் கீழேயும் 10ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். -23/10 மேலே கீழேயும் 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். -60/40 இங்கே 12 1 8 -92/40. ஸோ இடையில் நிறைய நம்பர் வருதா? நமக்கு தேவையான நம்பர்ஸ் -61/40லேருந்து -62/40, 63/40, 64/40, 65/40 இது வரைக்கும் போதும். ஓகேவா? வேணும்னா நிறைய எடுத்துக்கலாம், வேணாம் நமக்கு இது வரைக்கும் போதும். ஓகேவா? ஓகே, அடுத்த சம் பார்க்கலாம். எட்டாவது கணக்கு, சராசரிகள் முறையை பயன்படுத்தி 14/5 மற்றும் 16/3 ஆகியவற்றுக்கு இடையே ரெண்டு விகிதமுறு எண்களை எழுதவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சராசரி அப்படின்னா என்ன? மீன், இங்கிலீஷில் மீன் அப்படின்னா என்ன? மீன்னா சராசரி, சராசரினா மீன். ஸோ அந்த காமெடிலாம் நிறைய பார்த்துட்டோம். ஸோ அதெல்லாம் மனசில் யோசிச்சு வச்சுருந்தீங்கன்னா அப்படியே எரேஸ் பண்ணிட்டு மறுபடியும் கிளாஸுக்குள்ளே வந்துடுங்க. ஸோ இப்போது இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணுறோம். அதுதான் வந்து சராசரி. ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும், வர ஆன்சரை ரெண்டால் வகுக்கணும். ஓகேவா? அதாவது ஏ பி இந்த மாதிரி ரெண்டு நம்பர் இருந்து இதனுடைய சராசரி கேட்டாங்கன்னா, மீன் கேட்டாங்கன்னா, சராசரி mean is equal to A plus B by 2. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு ஆன்சர் போடலாம். சராசரி என்ன வரும்? 14/5 ப்ளஸ் 16/3 டிவைடட் பை 2. ஓகேவா? சரி, இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு இங்கே டினாமினேட்டர் ஒரே மாதிரி இருக்கணும். ஓகேவா? ஸோ இது வந்து ரஃப் நோட்டில் போட்டு ரஃப் சைடு போட்டுக்கலாம். ஸோ நீங்களும் நோட்டில் வந்து ரஃப் ஒர்க் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. 14/5 is equal to 16/3 is equal to என்ன பண்ணணும்? இங்கே இருக்கிற டினாமினேட்டரை இதுவும் கூட மல்டிப்ளை பண்ணணும். சரி, இங்கே 5 இன்ட்டு 3/3 இங்கே ஃபஸ்ட்டில் இருக்கிற டினாமினேட்டரை இங்கே மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? இங்கே என்ன வருது பாருங்கள், 42/15, இங்கே 80/15. இதை எடுத்துட்டு வந்து இங்கே எழுதிக்கலாமா? 42/15 ப்ளஸ் 80/15 டிவைடட் பை 2. ஸோ இப்போ நம்ம இங்கே டினாமினேட்டரில் ஒரே மாதிரி நம்பர் வந்துருச்சு. அப்போ 15 ஒரே முறை எழுதிக்கிட்டு மேலே இருக்கிற 42 ப்ளஸ் 80 மேலே எழுதிக்கலாம், டிவைடட் பை 2. ஸோ 42 80 கூட்டினோம்னா 122/15 ஹோல் டிவைட் பை 2ன்னு இருக்கா? ஓகே, இதை உங்களுக்கு புரியறதுக்காக இப்போ நம்ம மாற்றி எழுதி காட்டுறோம். 122/15 இங்கே இருக்கிற டிவைடட் பை 2வை இந்த மாதிரி எழுதலாம். ஓகேவா? அப்போ 122/15 இந்த டிவைடு மல்டிப்ளையாக மாற்றுறோம். அப்போ இந்த 1/2 சாரி 2 வந்து 1/2 ரெசிப்ரோக்கலாக தலைகீழாக மாறிடும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஏற மார்க்கெலாம் எரேஸ் பண்ணிடுறேன். இப்போது 2 டேபிளால் கேன்சல் பண்ணோம்னா 61, ஆன்சர் 61/15. ஓகேவா? இப்போ நம்ம ஒரே ஒரு விகிதமுறை எண் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன, இந்த ரெண்டுத்துக்கு இடையில இருக்கிற விகிதமுறை எண். ஸோ 61/15. அவங்க ரெண்டு கேட்டிருக்காங்களா? ஓகேவா? இப்போது மறுபடியும் இந்த ரெண்டு இல்லைன்னா இந்த ரெண்டு எதனா ரெண்டு எடுத்துக்கிட்டு அதுக்கு இடையில இருக்கிற விகிதமுறை எண்களை கண்டுபிடிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு எடுத்துக்கிறேன். அடுத்து இரண்டாவது விகிதமுறை எண், second rational number is equal to first என்ன பண்ணோம், 14/5 ப்ளஸ் அடுத்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, 61/5 டிவைட் பை 2வா. 14/5 நம்ம ஏற்கனவே 42/5 சாரி 42/15 எழுதி வச்சுருக்கோம். ஓகேவா? அங்கே எழுத முடியல, அதனால் அப்படி போட்டேன். ஸோ அப்போது இங்கே 42/15 எழுதிக்கலாம், ப்ளஸ் 61 பை ஓ இது 15 சாரி 5ன்னு எழுதியிருக்கேன், 15 ஹோல் டிவைட் பை 2. இப்போ 42 61 ஆட் பண்ண என்ன வரும், 103 டிவைட் பை 15. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக இந்த டிவைடை மல்டிப்ளையாக மாற்றிட்டு 1/2ன்னு எழுதிக்கலாம். ஸோ 103. ஸோ இங்கே 3 இருக்கிறதுனால 2 டேபிளால் டிவைட் பண்ண முடியாது, அதனால் இதை கீழே இருக்கிற நம்பர்ஸ் அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கலாம், 13 கிடைக்கும். ஓகேவா? எனவே இரண்டு விகிதமுறு எண்கள் முறையே 61, 15 by 15, 103 divide by 30. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஸோ இதே ஆன்சர் தான் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ப்ரொசீஜராக என்ன சம் எப்படி போட்டிருந்தாலும் நீங்கள் கண்டுபிடிக்கிற விகிதமுறு எண், நீங்கள் கண்டுபிடிக்கிற ரேஷனல் நம்பர் இந்த ரெண்டு நம்பருக்கும் இடையில் வந்திருந்தாவே உங்களுக்கு answer correct. Okay, thank you.